எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு ஃபுல் டே routine work தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்த ஒரு குக்கிங் ஒர்க்குமே இல்லை. ஆனால் வந்து ஏழரை மணிக்கே வந்து முழிச்சிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் வந்து பையன் கூடவே சும்மா படுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்ததுக்கப்புறம் பால்காரங்க கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போய் பால்லாம் வாங்கிட்டு வந்து காய்ச்சி வச்சாச்சு. அப்புறம் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால்லாம் கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் கிளம்பிட்டாங்க ஆஃபீஸ். அவருக்கு வந்து பிளாக் காஃபி வச்சு கொடுத்தேன். பூரி வந்து மீதம் இருந்துச்சு. அந்த பூரியவே வந்து அவருக்கு ப சாப்பிட்டு போயிட்டார். இருந்ததை வந்து நான் சாப்பிட்டேன். எப்பயுமே பூரி வந்து நைட்டு வந் நைட்டை விட காலையில் வந்து பிளாக் காஃபியில் வந்து தொட்டு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு போயிட்டார். எனக்கு வந்து கிழங்கு இருந்துச்சு, அதையே வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். முதல்ல வந்து நான் இருந்த பூரி எல்லாமே சாப்பிட்டேன். கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். பையனுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லன்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். எவ்வளவோ ட்ரை பண்ண அவனை தூங்க வைக்கிறதுக்கு, தூங்கவே இல்லை. அதனால் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து லன்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு கொத்தமல்லி தேங்காய் பால் சாதம் தான் பண்ணியிருந்தேன். ஒன் பாட் ரைஸ் தான். தேங்காய் பால்லாம் அரைச்சி ஊற்றி செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போவே தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். அதுவே வந்து நம்ம வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி உடச்சிருந்த தேங்காயில் தேங்காய் பால் எடுத்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வேறையாக இருக்கும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்துட்டேன். கொத்தமல்லி சாதத்துக்கு இதுதான் மெயினான இது. கொத்தமல்லி வந்து ஒரு கையளவுக்கு நிறையா எடுத்து இப்போ மிக்சிக்குள்ளே போட்டு அது கூடவே வந்து பூண்டு ஒரு நாலு பல், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, தேவையான தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து மெயினாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டை, ஏலக்காய், சோம்பு, கிராம்பு இதெல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நான் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறேன். கண்ணாடி பதத்தளவு வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
நம்ம கூடவே இது கூடவே வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அல் இப்போ வந்து நம்ம ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஆட் பண்ணல, ஏன்னா வந்து அரைக்கும் போதே நான் ஆட் பண்ணியிருக்கிறனால. தக்காளி வந்து நல்லா வணங்கக்கூடாது. அப்போவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலும் தண்ணியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நான் வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி ஊற போட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறேன். ப்ளஸ் தேங்காய் பாலும் ரெண்டுமே வந்து ஈக்குவலாக ஊற்றிக்கிறேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை வந்து கழுவி குக்கரில் போட்டு வைக்கிறேன். உப்பெல்லாம் கடைசியில் செக் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மூடி வச்சுக்கிறேன். நான் வந்து பாதி செஞ்சிட்ருக்கும் போதே பையனுக்கு தூக்கம் வந்துடுச்சு, ஒரே அழுகையாக இருந்துச்சு. அதனால தான் வந்து அந்த ஸ்டெப் மட்டும் அவசர அவசரமாக காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டு ஒரு நாலு விசில் வந்துச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து வீட்டை எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டில் இல்லை இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இந்த ஒர்க் எப்போவோ முடிச்சிருப்பேன். அவனை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் கூட்டினேன், இல்லைன்னா கூட்ட விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. குக்கர் ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறம் வந்து திறந்து பார்த்தேன். நல்லா சூப்பராக வந்து உதிரி உதிரியாக இல்லை, எனக்கு வந்து கொல கொலன்னு வந்துருந்துச்சு. ஏன்னா வந்து நான் பையனுக்கு வந்து ஊட்டுறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக பு ஊற்றிருந்தேன். அதனால் வந்து கொல கொலன்னு வந்துச்சு. நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அதை வந்து நான் ஒரு ஹாட் பாக்ஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நான் ரெண்டு வேளைக்குமே செஞ்சுருந்தேன். அதனால் வந்து ஹாட் பாக்ஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க வர்றதுக்குள்ளே நானும் வந்து குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டரைக்கு வந்தார். ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துட்டு கிளம்பிட்டார். காலையில் செஞ்ச தேங்காய் சட்னி இருந்துச்சு, அதையே வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டோம். சரி நாமளும் வந்து தூங்குவான்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மூன்றரைக்கு தான் கிளம்புனாரு. நான் வந்து தூங்கலான்னு பார்த்தா கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் கு சாப்பாடு தான் கொடுத்தேன். ஏன்னா வந்து சாப்பாடு நல்லா சாப்பிடணும். இந்த மாதிரி புலாவ், கீ ரைஸ் அந்த மாதிரி செஞ்சால் அப்படின்னா நல்லா சாப்பிடுவான். அதனால் வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்து கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டான். அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்களும் பழனி போயிட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து அவங்க வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் இருந்தான். அப்போவே வந்து மதியம் வந்து குக் பண்ணதும் பாத்திரம் கொஞ்சம் வந்து சிங்கில் போட்டிருந்தேன். அதையும் வந்து கையோடு அப்போவே கழுவி வச்சுட்டேன். ஈவினிங் தான் வந்து எடுத்து வச்சுட்டேன். பாலும் வந்து வந்துருந்துச்சு, பாலையும் வந்து காய்ச்சி வச்சாச்சு. பக்கத்து வீட்டில் வந்து பையனுக்கு வந்து கோயிலேருந்து விசில் வாங்கிட்டு வந்தாங்க. எனி டைம் வந்து விசிலே தான் ஊதிக்கிட்டு இருந்தான். அதனால் வந்து டிவி டேபிளில் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சுருந்தேன். அப்போ வந்து துணி மடித்து வச்சுருந்தேன், அதையும் வந்து அவங்கவுங்க இடத்துக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன்.
எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு ஏழரைக்கே வந்துட்டார். சீக்கிரமாகவே வந்துட்டார். அதிசயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சரி வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து கடகடன்னு கிளம்பியாச்சு. பக்கத்தில் தான் வந்து போனோம். எங்கே போகிறதுன்னு தெரியல, பக்கத்தில் எந்த ஒரு பிளேஸுமே இல்லை. அதனால் வந்து சும்மா போய் ரோட்டு கடையில் வந்து மசால் பூரி சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். கூட்டமாக இருந்துச்சு தள்ளுவண்டி கடையில். நல்லா இருக்கும்னு நினச்சோம், ஆனால் வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை. அதனால் வந்து ஒரு பிளேட் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போகிற இடத்துல வந்து ராட்டாந்தூரியெல்லாம் போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா விளையாடுறதுக்கு ஒரு டைம் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கு வந்ததும் தேங்காய் சட்னி அரைச்சி ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுருந்தான். பையன் வந்து பக்கத்து வீட்டுக்கு போகிறது வர்றதுமாவே இருந்தான். நாங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு அவனும் வந்து உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். அவனுக்கும் வந்து ஊட்டி விட்டேன், நல்லா சாப்பிட்டான். ஏன்னா வந்து வெரைட்டி ரைஸ்னால் நல்லா சாப்பிடுவான். அதனால் வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து நைட் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டார். இந்த வீக் ஃபுல்லாகவுமே அவருக்கு நைட்டும் போகிறாரு பகலும் போகிறாரு. சரியாக தூக்கமே இல்லை. ஃபேஸ் பார்க்க ரொம்ப டல்லாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்களை வழி அனுப்பிட்டு நானும் பையனும் தூங்க வந்துட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.